அடுத்து பாருங்க, மகேந்திரா ஜைலோ ஷோரூம் கண்டிஷன் வண்டி எப்படி இருக்கு பாத்தீங்களா? Chocolate colour, chocolate colour Xylo வந்தா விடவே மாட்டாங்க, நல்லா இருக்கும் பாக்கிறதுக்கு. அதுல இந்த மிரர் குரோம், ஹேண்டல் குரோம் போலாம் போட்டு, டேஞ்சர் எல்லாம் போட்டு, top model, full option, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இன்னைக்கு மகேந்திரா ஜைலோ எல்லாம் 4.5 லட்சத்துக்கு கீழே இல்ல, 4 லட்சத்துக்கு கீழே இல்ல. நான் கொடுக்குற ரேட்டு எதுமா 3,55,000 ரூபாய் வாங்கி தரேங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். E4 வண்டி சரியா இருக்கும். மகேந்திரா ஜைலோ ஈகிள் இன்ஜினு, 2011 லாஸ்ட், ரெண்டே ஓனர் தான். வண்டி டாப்பா இருக்கு, சாக்லேட் கலரு, வண்டி கிளீனா இருக்கும். இந்த இன்ஜின் எடுத்து காமி, ஸ்டிக்கர் பாரு, ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி என்னைக்குமே என் வாழ்க்கையில உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்க. பக்கா கண்டிஷனு. இன்னைக்கு low budget தரேன். பார்ட்டி 4 ரூபாய் கேட்டிருக்காரு, 4 லட்சம் ரூபாய் சொன்னாரு. நான் 3.75 இல்ல, 3.65 இல்ல, 3,55,000 ரூபாய்க்கு என் மக்களுக்கு, என் சப்ஸ்கிரைபருக்கு நான் பண்ணி தரேன். Bismillah cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை போற ரோடு, சந்தவாசல். சந்தவாசல் தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. அதே மாதிரி நீங்க எதுனா ஒரு வண்டி பாத்துட்டீங்க கேக்குறீங்கன்னா அந்த 999 கீழே நம்பர் தந்து பாருங்க. வாட்ஸ்அப்ல சார் நான் ஜைலோ பார்த்தேன்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. ஜைலோ போட்டோ, XUV 500 பார்த்தா அதோட போட்டோ அனுப்புங்கன்னு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நீங்க வாய்ஸ் மெசேஜ் போட்டாலே நான் கரெக்டா அனுப்பிச்சிருவோம். இல்லையா வண்டி பேரை போட்டு அனுப்புங்க, நாங்க அனுப்பிச்சிருவோம் போட்டோலாம். இது ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இன்னைக்கு 10 பேர் போற வண்டிலாம் 3.5 லட்சத்துலாம் வண்டி கிடைக்கிறதுல. எஃப்சியோட, நான் எஃப்சியோட அது ரெண்டே ஓனர் தான், ரெண்டே ஓனர், 3,55,000 ரூபாய்க்கு தரேன். வண்டி நாளைக்கு நிக்காதுங்க. வண்டி பக்காவா இருக்கு, நாலு டயரும் நல்லா இருக்கு, ஏசி ஃபுல் கூலிங். பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன், ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். ஆயில் லெவல் கரெக்டா இருக்கு. இதை பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். எங்க ஆயில் அடிக்குது பாருங்க. ரேஸ் பண்ணுவா கொடுத்தா நல்ல போடணும். எங்க ஆயில் அடிக்குது இந்த பாருங்க, இன்னொரு இருக்கிறேன். சுத்தமா ஆயில் அடிக்காதுங்க. ஆயில் அடிக்கிற வண்டி வார்த்தை இல்ல. எப்படி இருக்கு பாருங்க, ஈகல் இன்ஜினு, ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இன்னைக்கு மாடல் 2011ல 4 லட்சம் ரூபாய் சொல்றாங்க. தெளிவான வண்டி. நான் தெளிவா வந்து மத்தவோட 50,000 நான் குறைச்சு கொடுப்பேன், என்னால முடியும். இன்ஜின் தெளிவாக தான் கொடுப்பேன். ஜெயில பாருங்க, சரியா இருக்கு பாருங்க. ஹெட்லைட் எல்லாம் புதுசு போட்டு வண்டி தெளிவா இருக்கு. 3,55,000 ஆஃபர் பிரைஸுங்க. 4 லட்சம் சொல்ல, 3.90 சொல்ல, என் மக்களுக்கு நான் எப்படி தரணும்னு தெரியும். தெளிவான வண்டி, ரெண்டே ஓனர் தான், தெளிவா இருக்கு, நல்லா இருக்கு. வந்து நேர்ல பாருங்க. சீட்லாம் சுத்தமா இருக்கும். அதை பாருங்க, சீட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு தெளிவா எல்லாமே தெளிவா இருக்கும். கொடுத்தா நல்லா கொடுக்கணும். செட்டு எல்லாம் நல்லா ஒர்க்கிங்க. வண்டி சுத்தமா இருக்கு. 1.17 ஓடிக்குங்க, 1,17,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. இல்ல சீட்டு செம்மையா போட்டிருக்காங்க. இந்த ஜைலோக்கு சீட்டு நல்லா இருக்கு, நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. பாடி எல்லாம் தெளிவா இருக்கு. நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும். வண்டி சுத்தமா இருக்கு. இதை பாருங்க, பேக்லயும் பாருங்க, நல்லா ஃப்ரீயா உட்காரலாம். ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. நாளைக்கு வண்டி நிக்குமான்னு தெரியல. இன்னைக்கு என்னங்க 8 9 சொல்றாங்க 3000 ரூபான்னு.
நான் உங்களுக்கு 11 கொடுக்குறேன். அதுவும் தெளிவான வண்டி. நாலு ஓனர், அஞ்சு ஓனர் இல்ல, ரெண்டே ஓனர். எப்படி இருக்கு பாருங்க சீட்லாம். ரெண்டே ஓனர். 3,55,000 ரூபாய்க்கு வாங்கி தரேங்க. பார்ட்டி நாளை உடைக்க மாட்டேன்றாரு. இருக்கிறது தெளிவா சொல்றேன், 4 லட்சத்தை உடைக்க மாட்டேன்னாரு. நான் பேசிக்கிறேன், என் மக்களுக்கு நான் பேசி வாங்கி தருவேன். இந்த பாருங்க, பேக்லயே பாருங்க, டேஞ்சர் குரோம்லாம் போட்டு பேக் வைப்பரோட வந்துடும். டாப் மாடல் வண்டி, ஃபேன்சி நம்பர் 6757, நம்பரும் ஃபேன்சியா இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு. வரீங்க, டயர் பாருங்க, சுத்தமா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு. மகேந்திரா ஜைலோ தெளிவான வண்டி. 65 67 57 வண்டி நம்பரு. சுத்தமா இருக்கு வண்டி. வரீங்க, எத்தனை போறீங்க, ஒரு ஷோரூம் கண்டிஷனுங்க.